ஒரு ஐம்பது கிராம் வந்துட்டு வசம்பு வந்துட்டு எடுத்துக்கணுங்க. வசம்பு தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? வசம்பு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு ஊற வைக்கணும், ஓகேங்களா? ஒரு எட்டு மணி நேரம் தண்ணியில் வந்துட்டு வசம்பை வந்துட்டு ஊற வச்சுட்டு அதை எடுத்து நல்லா நசுக்கணும். நல்லா நசுக்கி அதோடு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஓமவல்லி இலை, ஓமவல்லி ஒரு ஒரு நான்கு இலை வந்துட்டு ஒரு நாலு கவுண்ட் ஆஃப் இலை, நாலு எண்ணிக்கை உள்ள இலை ஓமவல்லி இலை. ஓமவல்லி இலை தான் வந்துட்டு கற்பூரவல்லி இலை, ஓகேங்களா? இதை எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த இடிச்சு அந்த நசுக்கி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அது கூட இந்த இலையும் சேர்த்து வச்சு நசுக்கி வந்துட்டு வச்சுக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது கூட ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு பார்த்தா தும்மை இலை, தும்மை செடி வந்துட்டு ஒரு கைப்பிடி இலை வந்துட்டு எடுத்து வச்சு பறித்து வச்சுக்கோங்க. அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதையும் வந்துட்டு தேய்ச்சி அதையும் அரைச்சி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது அது கூடவே வேப்பிலையும் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இதையும் வந்துட்டு கீழே அரைச்சி தேய்ச்சி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது எல்லாத்தையும் அரைச்சி நசுக்கி சேர்த்து ஒன்றா வந்துட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துட்டு கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா.